அன்பிற்கினியவர்களே, இப்பதிவிலே இருநூற்றி அறுபத்தி ஏழாவது திருத்தந்தையை யார், எப்படி, எத்தனை நாட்களுக்குள் தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள் என்பதான திரு அவையின் செயல்பாட்டு முறைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்றேன். ஜெனரல் காங்கிரிகேஷன்ஸ், அதாவது அனைத்து கர்தினால்மார்களும் வந்து கூடி புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுப்பதற்கான செயல்பாடுகளை முன்னெடுக்கின்ற பொதுக்குழுக்கள் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கர்தினால்மார் குழுவின் தலைவர் இதனை தலைமையேற்று செய்து கொண்டிருக்கிறார். தேர்தல் நடைபெற இருக்கின்ற சிஸ்டைன் சிற்றாலயம் பொதுமக்களின் பார்வையிலிருந்து, அதாவது சுற்றுலா பயணிகள் அதனை காண்பதற்காக செல்வது உண்டு. எனவே திருத்தந்தையினுடைய அடக்கச் சடங்கு நடைபெற்ற அந்த நாளிலிருந்து இனி தேர்தல் நிறைவு பெறுகின்ற நாள் வரை மக்களின் பார்வைக்காக அனுமதி மறுக்கப்பட்டு தேர்தல் நடைபெறுகின்ற அந்த சிஸ்டைன் சிற்றாலயமானது தயாரிக்கப்பட்டு வருகின்றது. இங்கு முதல் முறையாக ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் இந்த சிஸ்டைன் சிற்றாலயத்திலே தேர்தல் நடைபெற்றது. அழகான மைக்கேல் ஆஞ்சலோவின் அற்புதமான வண்ணம் பூசப்பட்ட கைவண்ணத்தில் மலர்ந்த காட்சிகளையெல்லாம் அங்கு நாம் பார்க்க முடியும். இனி பொதுக்குழு கூடி எடுக்கின்ற செயல்பாடுகள் திருத்தந்தையை தேர்ந்தெடுப்பதற்கான அந்த நடைமுறைகளாகத்தான் இருக்கும். யாரெல்லாம் வாக்களிக்க போகிறார்கள்? ஏற்கனவே முந்தைய காணொளியிலே நான் நூற்றி முப்பத்தி ஐந்து கர்தினால்கள் தகுதியுடையவர்கள் என்று சொல்லியிருந்தேன். அப்படி என்றால் ஏறக்குறைய இருநூற்றி இருபதற்கு மேற்பட்ட எழுபது நாடுகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற ஏனைய கர்தினால்மார்கள் எல்லாம் ஏன் தகுதி இல்லையா என்கிற கேள்வி நமக்குள் எழும். திருத்தந்தையை தேர்ந்தெடுக்கின்ற அந்த திருப்பீட தேர்தல் அவையின் கூட்டத்திலே பங்கேற்க தகுதியுடையவர்கள் எண்பது வயதிற்கு உட்பட்ட கர்தினால்மார்கள் அனைவரும் தகுதியுடையவர்கள். எனவே அந்த விதத்திலே தான் நான் சொன்னது போன்று நூற்றி முப்பத்தி ஐந்து பேர் வயதிற்கேற்ப தகுதி படைத்தவர்களாக இருக்கின்றார்கள். இந்தியாவிலிருந்து கூட நான்கு கர்தினால்மார்கள் வாக்களிக்க இருக்கின்றார்கள். குறிப்பாக சமீபத்திலே நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் கர்தினாலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சர்வ மதங்களுக்கும் உரையாடலுக்கான துறை தலைவராக நியமிக்கப்பட்ட ஐம்பத்தி ஒன்று வயதை நிரம்பிய கர்தினால் ஜார்ஜ் ஜேக்கப் கூவக்காட் அவரும், கோவாவினுடைய பேராயர், இந்திய ஆயர் பேரவையினுடைய தலைவர், ஆசிய ஆயர் பேரவை கூட்டமைப்பினுடைய தலைவர் என்றெல்லாம் பொறுப்புகளை வகித்திருக்கிற பிலிப் நேரி பெரால், கூடுதலாக இன்னும் இரண்டு ஹைதராபாத் மறை மாவட்டத்தினுடைய பேராயராக இருக்கின்ற கர்தினால் அந்தோணி பூலா, மலங்கரை வழிபாட்டு ரீதியிலான மேஜர் பேராயர் கர்தினால் பசிலியோஸ் கிளிமீஸ் தொட்டுங்கல், இப்படி நான்கு கர்தினால்மார்கள் இந்தியாவிலிருந்து வாக்களிக்க தகுதியுடையவர்களாக இருக்கிறார். இவர்களும் ஏற்கனவே ரோமைக்கு வந்துவிட்டார்கள். ஏற்கனவே இந்த தேர்தல் மே ஏழாம் நாள் ஆரம்பமாக இருக்கிறது. ஏன் இந்த தேர்தலிலே இவ்வளவு காலதாமதம் என்கிற கேள்வி உங்களுக்குள் எழலாம். அதாவது திருச்சபையினுடைய பாரம்பரியம் அல்லது நடைமுறை வழிகாட்டுதல் நெறி என்ன என்று சொன்னால், திருத்தந்தை இறந்து அல்லது அவருடைய பணி ஓய்வு என்பதை விட பணி துறப்பு, இப்படிப்பட்ட காலகட்டங்களிலே இது நிகழ்ந்து இந்த நாட்கள் கடந்திருக்க வேண்டும், இருபது நாட்களை தாண்டக்கூடாது என்கிற நடைமுறை இருந்தது. இந்த முறையை மறைந்த திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் அவர்கள் தான் பணி துறப்பதாக அறிவித்த பின்னால் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி இரண்டில் மோத்து புரோப்பிரியோ அப்படின்னு சொல்லுவார்கள், அதாவது ஒரு சொந்த அறிக்கை வழியாக அந்த நடைமுறையை மாற்றி பிப்ரவரி இருபத்தி ஐந்தில் ஒரு புதிய நடைமுறையை வெளியிட்டார்.
அதன்படி என்ன நடைமுறை என்று சொன்னால், தகுதியுள்ள கர்தினால்மார்கள் ரோமைக்கு வந்துவிட்டார்கள் என்று சொன்னால் தேர்தல் குழு கூட்டமானது பணியிடம், அதாவது அந்த இடம் காலியான பதினைந்து நாட்களுக்கு முன்னரே கூட்டலாம். சேதே வக்காந்தி ஆகிவிட்டது என்று சொன்னால் அதை முன்னர் கூட கூட்டலாம் என்கிற மாற்றம் செய்யப்பட்டது. எனவே இந்த நாட்களிலே நாம் திருத்தந்தையினுடைய மறைந்த திருத்தந்தையினுடைய துக்க நாட்களை அனுசரிக்கிறோம். எனவே இதனையெல்லாம் கணக்கில் எடுத்து வருகின்ற மே மாதம் ஏழாம் நாள், அதாவது திருத்தந்தை இறந்து பதினேழாம் நாள் கணக்கீடு செய்து பார்த்தோம் என்றால் சரியாக இருக்கும். அன்று இந்த தேர்தல் குழு கூட்டமானது, அதை கான்க்ளேவ் என்று சொல்லுவார்கள், ஆரம்பமாகி இருக்கிறது. கொன்கிளாவே என்று இத்தாலியிலே சொல்லுவார்கள். இதனை மையப்படுத்தி சமீபத்தில் ஒரு இத்தாலிய திரைப்படம் கூட வெளிவந்தது. அதில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் திருஅவையில் நடக்கிறது என்று ஒரு அரசியல் பின்னணியோடு பல்வேறு காரணங்களை மையப்படுத்தி திரு அவை எப்போதும் ஒரு முன்னோக்கு பாதையிலே செல்ல வேண்டும் என்பதையெல்லாம் வெளிப்படுத்துகின்ற விதமாக அந்த திரைப்படத்தை பார்க்கி பார்த்தபோது எனக்கு தென்பட்டது. இந்த கொன்கிளாவே, கான்க்ளேவ் அல்லது திருத்தந்தை தேர்தல் குழு, இதனுடைய மூல சொல்லை நாம் பார்க்கிற போது லத்தீனிலிருந்து வருகிறது. கும் கிளாவிஸ். கும் என்றால் டுகெதர் அல்லது வித். இத்தாலிய மொழியிலே கொன்கிளாவே என்று சொல்லுகிறோம். இதனுடைய அர்த்தம் என்ன என்று பார்க்கிற போது அடைக்கப்பட்ட ஒரு அறை, இல்லைன்னா அடைக்கப்பட்ட ஒரு சாவி கொண்ட ஒரு அறை. இது ஒரு ரோமை பின்னணியிலிருந்து வந்த ஒரு செயல்பாடு. எனவே தனிப்பட்ட கூடுகை நடைபெறுகின்ற மூடப்பட்ட ஒரு அறை, இதுதான் இதனுடைய அர்த்தம். எனவே இந்த நூற்றி முப்பத்தி ஐந்து தகுதி படைத்த கர்தினால்கள் கூடி இந்த தேர்தலை அவர்கள் முன்னெடுக்க இருக்கிறார்கள். இது திருப்பலியோடு ஆரம்பமாகும். எனவே இந்த சிஸ்டைன் சிற்றாலயம் அதற்காக தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தல் எத்தனை நாட்கள் நடக்கும், எப்படி நடக்கும் என்பதையெல்லாம் சிந்திக்கிற போது யார் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள், பல யூகங்களை ஊடகங்கள் இன்று பரப்பி கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். ஆப்பிரிக்க கண்டத்திலிருந்து வரலாம், அல்லது ஆசிய கண்டத்திலிருந்து வரலாம், அல்லது இத்தாலியர்களே வர வேண்டும், அல்லது ஐரோப்பிய கண்டத்திலிருந்து இவர்தான் வருவார். இந்த யூகங்களெல்லாம் பொதுவெளியிலே அந்த அந்தந்த பொறுப்புகளில் இருக்கின்ற கர்தினால்கள் அவர்கள் செய்கின்ற பணிகள் இதனை மையம் கொண்டு, அல்லது மறைந்த திருத்தந்தையினுடைய பணி செயல்பாடுகள் அதனை உள்வாங்கி செயல்பட்ட கர்தினால்கள், இப்படிப்பட்ட ஒரு யூகங்களினுடைய அடிப்படையிலே வருகின்ற காரியங்கள். எனவே இதனை மையம் கொண்டு இவர்தான் வருவார் என்று யாராலும் இதுவரை உறுதியாக நாம் சொல்ல முடியாது. எனவே இந்த நிகழ்வுகள் ஒரு மூடப்பட்ட ஒரு அறைக்குள்ளாக நடக்கிறது. சிஸ்டைன் சிற்றாலயத்திலே நடக்கிறது. அதற்கான தயாரிப்பு நடந்து கொண்டிருக்கிறது என்றால் இது ஒரு ரகசிய வாக்கெடுப்பு. அதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, இது யார் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று சொன்னால் அந்த கர்தினால் குழுவிலிருந்து யாரும் தேர்ந்தெடுக்கப்படலாம். ஒருவரை அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள் இணைந்து தனிப்பட்ட ரகசிய வாக்கெடுப்பு மூலம். எனவே இந்த நாட்களில் அது ரெண்டு நாளாக இருக்கலாம், மூன்று நாட்களாக இருக்கலாம். வரலாற்றிலே நீண்டு சென்ற நாட்கள் கூட உண்டு, குறுகிய நாட்களுக்குள் நடந்த நிகழ்வுகள் உண்டு. எனவே இந்த கர்தினால்கள் அனைவருமே, வாக்களிக்க தகுந்தவர்கள் அனைவருமே மே ஏழாம் நாள் இந்த சிஸ்டைன் சிற்றாலயத்திற்குள் செல்லுவார்கள். அங்கு செல்லுகின்ற போது அவர்கள் ஒட்டுமொத்த உலக தொடர்பிலிருந்து துண்டிக்கப்படுகின்றார்கள். செல்போன் அல்லது வே வேறு ஏனைய கருவிகள் எடுத்துச் செல்வதற்கு அவர்களுக்கு அனுமதி இல்லை. திருப்பலியோடும் ஜெபங்களோடும் இந்த தேர்தலானது ஆரம்பமாகும். எனவே ரகசியமாக ஒட்டு கேட்பதற்காக கருவிகள் எதுவாவது பொருத்தப்பட்டிருக்கிறதா என்கிற சோதனைகள் எல்லாம் அதற்கு முன்னதாக நடைபெறும். அதெல்லாம் உறுதி செய்யப்பட்ட பிறகுதான் இந்த கர்தினால்கள் உள்ளே அனுப்பப்படுவார்கள். அதோடு அவர்களுக்கு துணை செய்வதற்காக சில பொறுப்புகளில் இருக்கின்றவர்கள் அல்லது சில மருத்துவர்களும் இவர்களோடு உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள். ஆனால் யாரிடமும் அலைபேசியோ ஏனைய தொலைபேசி தொடர்புகளோ இல்லாத அளவிற்கு அவர்கள் ஒட்டுமொத்தமாக துண்டிக்கப்படுவார்கள். ஜெபத்தோடும் அதோடு ரகசியம் காப்பதற்கான ஒப்புதல் அந்த ஆணையை அவர்கள் மேற்கொள்ளுவார்கள். இப்படி ரகசியத்தை மீறுகின்ற போது உடனடியாக அந்த இதில் ஈடுபடுபவர்கள் சபை நீக்கத்திற்கும் உள்ளாகுவதற்கான நடைமுறைகளும் உண்டு. ஆனால் கர்தினால்மார்களுக்கு என்ன தண்டனை என்பது பற்றிய தகவல்கள் எல்லாம் எங்கும் குறிப்பிடப்படவில்லை. எனவே இந்த திருத்தந்தையை தேர்வு செய்கின்ற இந்த குழுமம் அல்லது கூட்டம் என்பது முதலிலே ஒரு திருப்பலியோடு தொடங்கும். அதன்பின் விவாதங்களும் வாக்கெடுப்பும் தொடங்கும். அதாவது இது எத்தனை முறை நடக்கும், எத்தனை நாட்கள் நடக்கும் என்பது அறுதி பெரும்பான்மையை பொறுத்து. மூன்றில் இரண்டு பங்கு வாக்குகளை பெற்றவர் அடுத்த திருத்தந்தையாக தகுதி படைத்தவராக மாறுகிறார். முதல் மூன்று நாட்கள் அடுத்த சுற்று, அதாவது தொடர்ந்து வாக்குகள் இரண்டு மூன்று நான்கு முறை நடத்துவார்கள். அதில் பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்று சொன்னால், மூன்று நாட்கள் அதுவும் கடந்து விட்டது என்று சொன்னால், அடுத்த ஒரு சுற்றிற்காக வாக்கள் எடு வாக்கெடுப்பு நடப்பதற்கு முன்னால், அதை பதிவு செய்வதற்கு முன்னால் கர்தினால்கள் இன்னும் ஜெபிப்பதற்காக, சிந்திப்பதற்காக கொஞ்சம் நேரம் கொடுப்பதற்கு கொடுக்கின்ற விதமாக ஒரு நாள் வாக்கெடுப்பை நிறுத்தி கூட வைக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் நடந்த இந்த திருத்தந்தையினுடைய தேர்தல் எல்லாம் ஏறக்குறைய ஐந்து நாட்கள் கூட அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அதனை தொடர்ந்து நாம் பார்க்கிற போது திருத்தந்தை ஒவ்வொரு முறையும் வாக்கெடுப்பு முடிந்தவுடன் அந்த சிற்றாலயத்தினுடைய சிஸ்டைன் தேவாலயத்தினுடைய சிம்னி புகை போக்கி வழியாக புகை வெளிவரும். அது ஏற்கனவே நாம் தெரிந்திருப்பது போன்று கருப்பு புகை வந்தது என்றால் ஒரு முடிவற்ற ஒரு வாக்களிப்பை அது குறிக்கிறது. வெண்புகை வந்தால் அது ஒரு புதிய திருத்தந்தை நமக்கு கிடைத்துள்ளார் என்பதனுடைய அடையாளமாக அது ரசாயனம் கலக்கப்பட்டு எரிக்கப்பட்டு அந்த தகவல்கள் எல்லாம் வெளியே வெளி உலகிற்கு அறிவிக்கப்படும். இப்படி மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை பெற்றவர் ஒருவேளை ஒருவேளை ஒரு கர்தினாலுக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அவர்களுடைய தலைமை கர்தினால் அந்த வேட்பாளரிடம், தேர்வு செய்யப்பட்டிருப்பவரிடம் அவருடைய ஒப்புதலை கேட்பார். அவருடைய பதில் ஆம் என்று இருந்தால் அடுத்த கட்டமாக அவர் எந்த பெயரில் அழைக்கப்பட இருக்கின்றார் என்கிற தேர்தலுக்கான நேரம் கொடுக்கப்படும். அவர் இந்த பெயரை தேர்வு செய்வதற்கான நேரம் கொடுக்கப்படும். அதன் பின்னால் பார்த்திருப்பது போன்று பேதுரு பசிலிக்காவினுடைய பால்கனிக்கு அழைத்து வரப்படுவார். திருத்தந்தையினுடைய சீருடைகளை அணிந்து அழைத்து வந்து அந்த அதனை சபைக்கு அறிமுகப்படுத்துகின்ற இந்த கர்தினால் நமக்கு ஒரு புதிய போப்பு கிடைத்திருக்கிறார் என்று சொல்ல, அப்படியாக ஒட்டுமொத்த உலகிற்கும் அந்த தகவலானது தெரிவிக்கப்படும். எனவே இந்த நாளிற்காக நாம் காத்திருக்கிறோம். இறைவனிடம் வேண்டுவோம், அன்னை மரியாவிடம் வேண்டுவோம். இப்போது இந்த நம்முடைய கர்தினால்மார்கள் எல்லாம் காசா சாந்தா மார்த்தா எங்கு நம்முடைய திருத்தந்தை, மறைந்த திருத்தந்தை பனிரெண்டு ஆண்டுகள் தங்கியிருந்தாரோ அந்த இடங்களிலே தங்கியிருக்கிறார்கள். அவர்களுடைய உடல் நலனுக்காக நாம் ஜெபிப்போம். இந்த நாட்களிலே அவர்கள் தூய ஆவியினால் தூண்டப்பட்டு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் எப்படி இந்த திரு அவையை உலக உலகத்தின் பால் அழைத்து சென்றாரோ, உலகத்தை திரு அவையின் பால் இழுத்து வந்தாரோ, அதுபோன்று மக்களை தேடிச் செல்லுகின்ற திரு அவையாக, மக்களும் திரு அவையை நாடி வருகின்ற இறை சமூகமாக, எல்லோரையும் ஒருங்கிணைத்து செல்லுகின்ற ஒரு திரு அவையாக திரு அவையை வழிநடத்துவதற்கான புதிய திருத்தந்தையை இறைவன் நமக்கு தர வேண்டும் என்று நாமும் தொடர்ந்து ஜெபிப்போம்.